ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்கப்பா என்கிட்ட என்னென்ன செடி இருக்குங்கிறத காட்டிடுறேன். எங்கள் கார்டனை கம்ப்ளீட்டாக சுற்றி காமிக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு அந்த எல்லோ ரோஸ் பாருங்கள். ஆல்ரெடி காமிச்சிருப்பேன் நிறையா வீடியோஸில். மிடாஸ் டச்சுங்கிறது ரொம்ப ஒரு ஃப்ராக்ரன்ஸு. ஸோ என்ட்ரன்ஸில் இதை வச்சுருக்கேன். கார்டனுக்குள்ளே என்ட்ரு ஆனதுமே நல்ல ஒரு ஸ்மெல்லு. இது சில்வர் லைன் பக்கத்தில் இருக்குது. இப்போ ரீசெண்டாக நம்ம ப்ரூன் பண்ணோம். ஸோ இது வந்து ஒரு ஆப்பிள் ஆரஞ்சு ரோஸு கேபிஎஸ்சில் போன வருஷம் நான் வாங்கினது. அளவான செடி பாருங்கள், நிறைய பூ இருந்துச்சு. இப்போ ரீசெண்டாக கட் பண்ணேன். இது அபிஷாரிக்கா. இது வந்து புஷ்பாஞ்சலி பிரணபீரில் வாங்கினது. இதுவும் ரொம்ப அழகாக இருக்குது. நிறைய பூ கட் பண்ணியாச்சு. ஸோ இன்றைக்கி எதுக்கு காட்டுறேன்னா, மழை பெய்ய ஆரம்பிக்குது கொஞ்சம் கொஞ்சமாக. ஸோ பூ நிறையா இருக்குது. இப்போ இருக்கும்போதே காட்டிட்டால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நிறையா மழை வந்துருச்சு அப்படின்னா இந்த பூவெல்லாம் கொஞ்சம் இதாகிடும். ஸோ கம்ப்ளீட்டாக காமிச்சிட்றேன். இது கன்னியாஸ்ரீங்கிற ஒரு பிளான்ட்டு. ஸோ பாருங்கள் எவ்வளோ அழகாக பூ பூத்துருக்கு அப்படின்னு. நல்ல ஒரு க்ரீம் கலரு, நல்ல ஒரு டச் ரோஸ். இது கட் ஃப்ளவருக்கு யூஸ் பண்ணுவாங்க. நல்லா இருக்குது இந்த செடி, பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. ஸோ என்ட்ரன்ஸில் இப்படி தான் வச்சுருக்கேன் நான். ஸோ இது எங்கள் வீட்டுக்கு நேராக கீழே வெரண்டா, வெரண்டாக்கு நேராக மாடி. இது என்ட்ரன்ஸில் இந்த மாதிரி நாங்கள் ஒரு கம்பி கொடுத்துருக்கோம் இந்த செடிகளை வைக்கிறதுக்கு. உங்களுக்கு காமிச்சிருப்பேன் நிறையா வீடியோஸில். அது மேலே இந்த செடி. ஸோ லைட் வெயிட்டுங்கிறனால எல்லாமே இப்படி தூக்கி வச்சுருக்கோம். இது எதுவுமே மண் கிடையாது, எல்லாமே கொக்கோ பீட்டும் சிண்டரும். ஸோ அதனால் ஈஸியாக நம்ம சேஞ்ச் பண்ண முடியும், ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும். ஸோ அதனால் இந்த மாதிரி நாங்கள் செட் பண்ணியிருக்கோம். இது ஒரு ப்ளூ மூனு, நிறைய பூ கட் பண்ணிட்டோம். ஸோ இந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே வந்து இப்போ ரீசெண்டாக 1-2 செடி வந்து நான் மண்ணில் இருந்தது எடுத்து ரீபாட் பண்ணேன் கொக்கோ பீட்டில், லைட் வெயிட்டு. ஸோ பழைய செடி இது. இது ஒரு நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ், ஒரு மாதிரி பிங்க் கலரில் இருக்குது. ஸோ பாருங்கள், கொக்கோ பீட்டில் 8 இன்ச் பாட்டில் வச்சது இதை காமிச்சிருப்பேன் கூட உங்களுக்கு. ஸோ இந்த செடி வந்து நம்ம கொக்கோபீட் சீரீஸில் வளர்க்குற அந்த ஆரஞ்சு செடி, இதையும் தூக்கி மேலே வச்சுருக்கேன். 5-6 பூ கட் பண்ணிட்டேன். இன்னும் 2-3 பூ இருக்குது, கட் பண்ணணும். ஸோ இந்த சீசன் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அந்த ரோசஸ்க்கு உண்டான சீசனாக இந்த கார்டனில் போன வருஷமும் எனக்கு நிறைய பூ இருந்துச்சு. இந்த வருஷம் நிறைய ஆடட் இருக்குது, நிறைய ஆட் பண்ணியிருக்கேன் என்னோடய லிஸ்ட்டில். ஸோ இப்போ டிஏ ரோசஸ் நிறைய வாங்கியிருக்கேன். அதெல்லாம் அடுத்த வருஷம் கொடி கொடியாக பூ பூக்கும், அதுக்காக வெயிட்டிங்லேயும் இருக்கேன். ஸோ இது ஒரு எல்லோ ரோஸு. இது வந்து கேபிஎஸ்சில் வாங்கினது தான். கொத்து கொத்தாக பூ பூக்குது. ஸோ இந்த இடத்துல சிண்டர் இருந்துச்சு, ஒரு 2-3 செடி சிண்டர் வச்சுருந்தேன். அதை நேற்று ரீபாட் பண்ணியிருக்கேன். 14 இன்ச்சில் ரீபாட் பண்ணிட்டேன், 10 இன்ச்சில் இருந்ததை. ஸோ அதனால் அந்த இடத்துல வேறு செடி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. ரெட் ரோஸு, பிளாக் ரோஸு, நல்ல ஒரு கலரு. நான் அதோட வெல்வெட் கலர் துணி, வெல்வெட் துணி மாதிரி இருக்குது. ஆனால் வாடவே வாட மாட்டேங்குது. எவ்வளோ நாள் ஆச்சு அப்படியே தான் இருக்குது. ஸோ நம்மளாக பார்த்து கட் பண்ணணும். அந்த பூவை கட் பண்ணால் தான் அடுத்த க்ரோத் இருக்குது. ஸோ பாருங்கள், இது வந்து ஒரு ஒயிட் அவலான்ச்சு, ஆல்ரெடி காமிச்சிருப்பேன். நிறைய பூ பூத்தது, இப்போ தூக்கி மேலே வச்சிட்டோம். ஸோ இது வந்து ரங்கோலி. இது ஒரு நல்ல ஒரு கலரு, நல்லா வந்து செடி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வளருது, ரொம்ப ஹைட்டாக போகுது இந்த செடி எல்லாமே. இது வந்து புஷ்பாஞ்சலி பிரணபீரில் போன வருஷம் ஜான்வரியில் வாங்கின செடி தான். ஸோ இந்த மாதிரி இது ஒரு பாருங்கள், பினாக்கா அப்படின்னு சொல்லுவோம், ஒரு ரெட் கலரை. இதுவும் கேபிஎஸில் வாங்கினது தான். இது நல்லா ஒரு பஞ்ச் பஞ்சாக பூ பூக்குது. ஸோ நல்லா ஹைட் ஹைட்டாக பூ போயிடுச்சு உங்களுக்கு இந்த செடி எல்லாமே. ஸோ பாருங்கள், கார்டன் பார்க்குறதுக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது இந்த கலர் கலராக பூ பார்க்கும்போது. ஸோ இந்த செடி வந்து விஜாய்ங்கிற செடி ஆல்ரெடி காமிச்சிருப்பேன். இன்னும் பூத்துக்கிட்டே இருக்குது, ஹைட்டாக போய் நல்ல ஒரு டீப் ரெட் கலரில் இந்த பூ ரொம்ப அழகாக இருக்குது. புஷ்பாஞ்சலி பிரணபீரில் வாங்கினது தான். நீங்கள் தாராளமாக இந்த ரெட் கலர் வேணும்னா இந்த கலர் வாங்கலாம், ரொம்ப அழகாக பூ பூக்குது. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. அதோட பெட்டல்ஸ் எல்லாமே பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. ஸோ இது ஒரு அங்கூருங்கிற ஒரு ஆரஞ்சு கலர் ரோஸு. இதுவும் ஆன்லைன் ரோஸ் தான், புஷ்பாஞ்சலி பிரணபீரில் வாங்கினது. இது வந்து இங்கே லோக்கலில் ஒரு கொத்து கொத்தாக பஞ்ச் பஞ்சாக பூ பூக்கிற மினியேச்சரை நம்ம பட்டன் ரோஸுன்னு கூட சொல்லுவோம். இதுவும் ரொம்ப வாட மாட்டேங்குது. நம்மளாக பார்த்து கட் பண்ணுற வரைக்கும் ஃபேட் ஆகுது கலரு, ஆனால் ரொம்ப நாளைக்கு நீடிக்குது. ஸோ இது வந்து ரீசெண்டாக காமிச்சிருப்பேன் ஒரு ரோஸ், நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் ரோஸ், லாலிபெட் லிம்பாக்கா அப்படின்னு. ஸ்டார்டிங்கில் இப்படி தான் இருக்கும், அப்புறம் உங்களுக்கு நல்ல ஒரு ரோஸ் கலரில் பிங்க் கலரில் வருது. ஸோ பாருங்கள், இப்படி விதவிதமாக நம்ம கலர் கலராக ரோசஸ்ஸு கார்டன். நம்ம ஊட்டி கொடைக்கானல் போக தேவையில்லை, நம்ம மாடியை அந்த மாதிரி நம்ம மாற்றிட்டோம்னா ஸோ நமக்கு சொர்க்கம் மாதிரி இருக்கும் மாடிக்கு வந்தாலே. ஸோ மாடியை குப்பை மாதிரி போடாமல் யூஸ்ஃபுல்லாக நமக்கு என்ன பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி செடிகளெல்லாம் அழகாக மாடியில் வச்சோன்னா நமக்கு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கும். நமக்கு மாடிக்கு வந்தாலே எந்த கவலையும் இருக்காது, கவலையெல்லாம் நம்ம மறந்துடுவோம். பாருங்கள், இந்த மாதிரி காஞ்ச பூ எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துடலாம். இதுவும் ரொம்ப நாளைக்கு நீடிக்குது இந்த கிரிக்கிரி ரோஸு. ஸோ இதுவும் நிறைய வீடியோஸில் காமிச்சிருப்பேன். துலூஸ் லாட்ரிக் ஒரு ஃப்ரெஞ்ச் ரோஸு, நிறைய பூ பூக்குது. இப்போ இதெல்லாம் வாடிடுச்சுன்னு அடுத்து கட் பண்ணணும் இந்த பூ எல்லாமே. ஸோ மெயின்டெனன்ஸ் ரொம்ப முக்கியம். நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணி கரெக்டாக கொண்டு வந்தோம் அப்படின்னா அழகாக இப்படி வளர்க்கலாம். இது வந்து மார்வல், உங்களுக்கு வந்து நிறைய பூ கட் பண்ணிட்டேன். இது சிங்கிங் இன் the rain ஒரு ஃப்ளோரிபண்டா வெரைட்டின்னு நினைக்கிறேன். கொத்து கொத்தாக பூ பூக்குது. நிறைய பூ பூத்து இருந்துச்சு. இப்போ ஒன்று ஒன்றா வாட ஆரம்பிச்சிருச்சு. கட் பண்ணணும். பாருங்கள், நல்ல ஒரு ஆரஞ்சு கலர், நிறைய கொத்து கொத்தாக பூ பூக்குது. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. அதோட இலையும் ரொம்ப நல்லா ஒரு கலரில் இருக்குது, டெக்ஸ்சரில் இருக்குது. ஸோ இது ஒரு லோக்கல் நர்சரியில் வாங்கினது தான், கொக்கோபீட்டில் தான் வச்சுருக்கேன். இதுவும் நிறைய பூ பூக்குது. இதுக்கெல்லாம் இன்னும் ஒரு வருஷம் கூட ஆகலை. ஸோ சில செடியெல்லாம் ஸ்பீட் க்ரோத் இருக்குது, சில செடியெல்லாம் கொஞ்சம் லேட்டாக தான் வளரும் உங்களுக்கு. சிலதெல்லாம் வந்து ஸ்பீடாக பிக்கப் ஆகிடும், நம்ம கையில் இல்லை. சில செடியோட வளர்ச்சியை பொறுத்து இருக்குது, ஸ்பீடாக வளர்ந்துரும். பாருங்கள், இந்த செடி ரொம்ப இந்த கலரும் நல்லா இருக்குது, நிறைய பூ பூக்குது. இது ரீசெண்டாக இதில் பழைய பூவெல்லாம் கட் பண்ணி கொஞ்சம் லைட் ப்ரூனிங் பண்ணேன். ப்ரூன் பண்ணதுக்கப்புறம் இவ்வளோ மொட்டு விட்டுருக்கு, எண்ணவே முடியல, அந்த அளவுக்கு மொட்டு இருக்குது. நல்லா இருக்குது, அகண்டு வருது. ஸோ இது ஒரு பலூன் ரோஸு கேபிஎஸ்சில் வாங்கினது தான். இப்போது பலூன் ரோஸ் எல்லாம் இந்த கிளைமேட்டுக்கு தான் அதோட கலர் கரெக்டாக வருது. கொஞ்சம் வெயில் இருந்துச்சுன்னா அந்த அளவுக்கு கலர் கொடுக்க மாட்டேங்குது. இதுவும் நல்ல ஒரு க்ரோத் இருக்குது. ஸோ எல்லாமே கொக்கோபிட் தான். இங்கே மேலே வச்சுருக்கிறது எல்லாமே கொக்கோபிட் மீடியா, லைட் வெயிட்டாக இந்த மாதிரி வச்சு வளர்க்கலாம். ஸோ பாருங்கள் எந்த மாதிரி வளர்ந்துருக்கு அப்படின்னா. ஸோ போன வருஷம் இதெல்லாம் குட்டி குட்டியாக இருந்துச்சு, இந்த வருஷம் இந்த அளவுக்கு ஒரு க்ரோத் இருக்குது. இது ஒரு ஆரஞ்சு கலர் ரோஸு, இதுவும் நல்லா டபுள் பெட்டல்ஸ் இருக்குது, நல்லா இருக்குது. ஸோ இது மானஸு, இது வந்து இது ஒரு ஸ்ட்ரைப் ரோஸ் மாதிரி தான், கலர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. மானஸுங்கிற ஒரு ரோஸு நீங்கள் நிறைய வீடியோஸில் காமிச்சிருப்பேன் இந்த ரோஸும். இதுவும் நல்லா பெருசு பெருசாக பூ பூக்கும், நிறைய மொட்டு இருக்குது. பாருங்கள், அந்த கலர் ஒரு டிஃப்ரெண்ட்டான கலரு. மார்வல் வந்து ஆரஞ்சு வித் ஒயிட் ஸ்ட்ரைப் இருக்குது. இது ஒரு மாதிரி ஒரு கலர் ரோஸ் மாதிரி இருந்துட்டு அதில் ஒரு ஸ்ட்ரைப்ஸ் இருக்குது, நல்ல ஒரு ப்ளூம்ஸ் இருக்குது. ஸோ இது ஹனி டிஜியான் ரீசெண்டாக ப்ரூன் பண்ணி காமிச்சேன் உங்களுக்கு, நிறைய பூவெல்லாம் கட் பண்ணி காமிச்சேன். அதுக்கப்புறம் இதோட க்ரோத் பாருங்கள். ஸோ இது என்கிட்ட ரெண்டு இருக்குது. இது புஷ்பாஞ்சலி பிரணபீரில் வாங்கின ஹனி டிஜியானு, இன்னொன்று கேபிஎஸ்சில் ஒன்று போன வருஷம் வாங்கினேன், அதுவும் இருக்குது. அது இதை விட பெருசாக இருக்குது. இது ஒரு குச்சி மாதிரி வாங்கிட்டு வந்து வச்சது தான் இந்த அளவுக்கு ஒரு க்ரோத் இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் நம்ம கரெக்டாக ஷெட்யூல் படி நம்ம குழந்தையிலேருந்து வளர்க்குறோம் இந்த செடியெல்லாம், பெரிய செடியிலேருந்து வளர்க்கலாம். இது வந்து ஒரு ஃபேரி ரோஸு, இப்போ ப்ரூன் பண்ணியிருக்கேன். திருப்பி இது நிறையா உங்களுக்கு தளிர் வருது, இன்னும் அடுத்து பூ பூக்கும். இது நம்ம காஷ்மீர் ரோஸு, இதுவும் நிறைய பஞ்ச் பஞ்சாக பூ பூக்குது. ஒரு 2-3 செடி வந்து இருக்குது என்கிட்ட காஷ்மீரி ரோஸு. ஒன்று எங்கள் அம்மா வீட்டுக்கு கொடுத்துட்டேன், என்கிட்ட இன்னும் ஒரு 2 செடி இருக்குது. இது நிறைய பூ பூக்குது. ஸோ இது ஒரு மினியேச்சர் வெரைட்டி, குட்டி குட்டியாக பூ பூக்கும். ஸோ இது ஒரு ஹெரிட்டேஜு உங்களுக்கு டிஏ ரோஸு ஆல்ரெடி நிறைய பூ பூத்துருக்கான். இப்போ கூட இன்றைக்கி பூத்துருக்கு. இது கொத்து கொத்தாக பூ பூக்கும். ஸோ டிஏ வெரைட்டிஸ் எல்லாம் இந்த மாதிரி தான் நிறைய பஞ்ச் பஞ்சாக பூ பூக்கும், நம்ம பன்னீர் ரோஸ் மாதிரி. ஸோ இது பட்டன் பன்னீர் ரோஸு. இது அளவான குட்டி குட்டியாக தான் பூ பூக்கும். நம்ம பன்னீர் ரோஸ்னால் இதை விட கொஞ்சம் பெருசாக பூக்கும். ஸோ இது ஒரு பாருங்கள், பன்னீர் ரோஸ் கட் பண்ணியிருக்கேன் ரீசெண்டாக. இது வந்து ஒரு ஆப்ரிகாட் ஆரஞ்சு ரோஸு. இதுவும் நிறையா பூ இருக்குது, வாடிருச்சு. ஸோ இந்த ஒரு ரோஸ் ஆல்ரெடி காமிச்சிருப்பேன், லோக்கல் நர்சரியில் வாங்கினது. ஸோ பாருங்கள், இதோட கலர் ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி வருது. அதுக்கப்புறம் நல்லா ஒரு கலர் சேஞ்சஸ் இருக்குது. கொத்து கொத்தாக பூ பூக்குது இந்த செடி. பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. ஸோ கார்டன் ஃபுல்லாகவே எனக்கு பூ தான், வேறு எதுவும் கிடையாது. பூச்செடி தான் வச்சுருக்கேன். காய்கறி செடியெல்லாம் மொதல் போட்டிருந்தோம். இப்போ எல்லாம் காய்கறி செடியெல்லாம் தரைக்கு கொண்டு போயிட்டோம். இது எல்லாமே மாடியில் வெறும் ரோசஸ் மட்டும்தான் வச்சுருக்கேன். கொஞ்சம் செம்பருத்தி பூ வச்சுருக்கேன். இதெல்லாம் இப்போ நேற்று ரீபாட் பண்ணேன் இந்த சிண்டர் மீடியாலாம். இது ஒரு வீடியோ, சிண்டரில் வளர்க்குறவங்களுக்கு இந்த வீடியோ நாளைக்கு போட்டு காமிக்கிறேன். இது மார்க்கோ போலா, அது ஆல்ரெடி காமிச்சிருப்பேன். இது எல்லாமே சிண்டரில் நேற்று ரீபாட் பண்ணதை. அது கல்கட்டா 300, போரா போரா அந்த செடி எல்லாமே ரீபாட் பண்ணிட்டேன். ஸோ இது ஒரு ஹனி டிஜான் என்கிட்ட இருக்கிற பெரிய செடி. நிறைய பூ ரீசெண்டாக காமிச்சிருப்பேன். பூவெல்லாம் மலர்ந்துருச்சு. அடுத்து இதை கட் பண்ணோம்னா திருப்பி பூ பூக்கும். பாருங்கள், நல்லா ஹைட்டாக போகுது. இது வந்து பிரிட்டிஷ் குவீன் ரோஸு. இதை கூட நேற்று கேட்டிருந்தீங்க, நாட்டு ரோஸும் இதுவும் ஒன்றா அப்படின்னா. ஸோ ஸ்கின் ரோஸுன்னு சொல்கிறாங்க, அதுவும் இதுவும் ஒன்று தான். ஸ்கின் ரோஸுன்னு விற்கிறவங்க கேபிஎஸில் ஸ்கின் ரோஸுன்னு கூட இருக்குது. அதுவும் அந்த பிரிட்டிஷ் குவீன் ரோஸும் ஒன்று தான், ஒரே இது தான். நாட்டு ரோஸு வேறு மாதிரி இருக்கும், இந்த மாதிரி இருக்காது. ஸோ இது வந்து ஒரு ஃபேரி ரோஸ் ஆல்ரெடி காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது லோக்கல் நர்சரியில் வாங்கின ஒரு ரோஸு, டபுள் கலரில் இருக்குது. ஸோ இது நம்மளோட டபுள் டிலைட்டு எல்லாம் பூத்து முடிஞ்சிருச்சு. நான் அடுத்து நிறையா மொட்டு இருக்குது. ஸோ என் கார்டன் இப்படி தான் இருக்கும்ப்பா. ஸ்டார்டிங்கில் இந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகி ஸோ கார்டன் ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டை நாங்கள் வெல்டரை கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு செட்டப் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக ஒரு 50 செடியாவது மேலே தூக்கி வச்சுருக்கோம். கார்டன் ஃபுல்லாகவே ஒரு ரவுண்ட் சுற்றி வச்சு இப்போ பெரிய பெரிய செடியெல்லாம் இப்படி ஸ்டாண்டை போட்டு இப்படி சென்டரில் வச்சுருக்கோம். இந்த மாதிரி ஸ்டாண்டில் வச்சுருக்கோம். ஸோ இன்னொரு ஸ்டாண்ட் வரும். நான் அடுத்து இந்த குட்டி குட்டியாக செடியெல்லாம் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் வந்து அடுத்த வருஷத்துக்குள்ளே பெரிய செடியாகிடும். ஸோ வைக்கிறதுக்கே இடம் இல்லை, அந்த அளவுக்கு செடி சேர்ந்துருச்சு. எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்துருச்சு. பாருங்கள், இது எவ்வளோ அழகாக இருக்குன்னு இந்த செடி.
நல்ல ஒரு கலர் பாருங்கள். இந்த மாதிரி இன்னொரு பிளாக் ரோஸ் கூட நான் வச்சுருக்கேன். இதுவும் நிறைய பூ இருக்குது. ரொம்ப நாள் அந்த பூ ஸ்டாண்ட் ஆகுது. நம்ம கட் பண்ணலைன்னா அது அப்படியே தான் இருக்கும். அந்த பூ வாடவே வாடாது. ஸோ இது ஒரு சேஞ்சிங் ரோஸ். பிளாக் ரோஸில் வந்து ஆப்ரக்கா டாப்ராம்போ ஒரு சேஞ்ச், எல்லோ கலர்லேயும் சேஞ்ச் ஆகுது. இது ஒரு லோக்கல் நர்சரியில் வாங்கின ரோஸு பாருங்கள், பிங்க் கலரில் இருக்குது. இதெல்லாம் ரீசெண்டாக நம்ம மண்ணில் இருந்த செடியை ரீபாட் பண்ண செடி. இதெல்லாம் செம்பருத்தி, ஒரு 5 செம்பருத்தி வச்சுருக்கேன். இதெல்லாம் ரீபாட் பண்ண வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இப்போ இதெல்லாமே இப்போ தான் பூத்துக்கிட்டு இருக்கு, மண்ணிலேருந்து எடுத்து வச்சது. ஸோ இது மோகனாங்கிற செடி உங்களுக்கு ஆரம்பத்துலேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், சரியாகவே வளராமல் இப்போ தான் அழகாக வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. நல்ல ஒரு எல்லோ கலரு, மாம்பழ கலர் அழகாக இருக்கும் அந்த செடி. ஸோ இது காலையில் காமிச்ச லாஸ்டிங் பீஸுங்கிற ஒரு பிளான்ட்டு ரீசெண்டாக ஸ்கேல் வந்துச்சு இந்த செடிக்கு. ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் நல்லா பூ பூக்குது. ஸோ இதெல்லாமே நேற்று ரீபாட் பண்ணது எல்லாமே சிண்டர் மீடியா பாருங்கள். ரீபாட் பண்ணணும் நம்ம 10 இன்ச்சுக்கு அப்புறம் 14 இன்ச்சு, 14 இன்ச்சுக்கு அப்புறம் ரீபாட் கிடையாது, வேறு தான் நம்ம ட்ரிம் பண்ணுவோம். அதை இன்னும் ஒரு 4-5 மாதம் கழித்து வேறு ட்ரிம் பண்ணுவோம். ஸோ இது ஃப்ராக்ரண்ட் ப்ளம்மை, இந்த ரொம்ப ஹைட்டாக போயிடுச்சு இந்த செடி, நல்ல ஒரு ஸ்மெல் இருக்கும். என்கிட்ட இது 2 செடி இருக்குது. இது புஷ்பாஞ்சலி பிரணபீரில் வாங்கினது, இன்னொன்று கேபிஎஸில் வாங்கினது, 2 வச்சுருக்கேன் நான். நல்ல ஒரு கலர் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வந்து லா பெர்லாங்கிற ஒரு ரோஸு, ஒரு லைட் சாண்டில். இது லோக்கல் நர்சரியில் வாங்கின செடி தான். இது நம்ம கொக்கோபீட் சீரீஸில் வாங்குறது தான், நம்ம காட்டுற செடி. இது பாருங்கள், மண்ணில் இருந்த செடி இப்போ ரீசெண்டாக 2 மாதம் கூட ஆகலாம். மண்ணிலேருந்து எடுத்து வேரை கழுவி நம்ம சின்ன தொட்டி 6 இன்ச் தொட்டியில் தான் வச்சுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக பூ பூத்துருச்சு உங்களுக்கு. ஸோ உங்கள்கிட்ட வளராத செடியெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். உங்கள் மண்ணை வேரெல்லாம் கழுவிட்டு இந்த மாதிரி கொக்கோபீட்டில் வச்சு வளர்த்திங்கன்னா இது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பழையபடி நம்ம கொண்டு போயிடலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக பூ பூத்துருக்கு. ஸோ ஒரு 6 இன்ச் தான் வச்சுருக்கேன். இது பழைய செடி என்கிட்ட இருந்தது, தாய் செடி மாதிரி தான் இருக்குது. ஸோ கொஞ்ச நாள் பூக்கிற வரைக்கும் பூக்கட்டும்னு வச்சுருக்கேன். இதுவும் மண்ணில் இருந்த செடி வேரை கழுவி உமியில் வச்சுருக்கேன். இது எல்லாமே ரெட் ரோஸ், என்கிட்ட இருக்க பழைய ரோஸ் செடி தான். பாருங்கள் இந்த ரெட்டு, இது ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் நினைக்கிறேன். கலர் வந்து ரெட்டு தான். இதுவும் வளராத செடி தான், மண்ணில் இருந்ததை எடுத்து இப்போ கொக்கோபீட்டில் வச்சுருக்கேன். இது ஒரு சாண்டில் கலர் செடி. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா அழகாக வளர்த்து கொண்டு வந்துடலாம். இது மெய்ட் ஆஃப் ஆனரு. இது ஒரு நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸாக இப்போ பூ பெருசு பெருசாக பூ பூக்கும், ஒரு நல்ல ஒரு சாண்டில் கலரில் இருக்குது. மெய்ட் ஆஃப் ஆனருங்கிற ஒரு வெரைட்டி. கிட்டத்தட்ட பீச் அவலாஞ்ச் மாதிரி தான் இருக்கும், ஆனால் கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்கும் இது.
பாருங்கள், இந்த மாதிரி எல்லாமே. இது வந்து ஒரு ஷேர் எலகன்ஸ் ஆல்ரெடி காமிச்சிருப்பேன். இதுவும் ஒரு ஃப்ராக்ரன்ஸ் ரோஸ் தான். புஷ்பாஞ்சலி பிரணபியில் இது 300 ரூபான்னு வாங்கினேன். இந்த செடி குச்சி மாதிரி தான் இருந்துச்சு. நல்லா அவங்க சொன்னபடி நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்குது இந்த செடியில். பூவும் நல்லா பெருசு பெருசாக வருது. இதெல்லாம் ஃபேட் ஆகிடுச்சு, கட் பண்ணணும் அடுத்து. இது ஒரு ஃப்ராக்ரண்ட் ப்ளம் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு ஸ்டாண்ட் இருக்குது எனக்கு. இந்த இடத்துலையும் ஒரு 4 செடி வச்சுருக்கேன். ஸோ எல்லாமே ட்ரிப்பு லைன் கொடுத்துருக்கேன். இனிமேல் கனெக்ஷன் வந்து செட் பண்ணணும். இன்னும் கொஞ்சம் ஒர்க் இருக்குது. இது வந்து பீச் அவலான்ச்சை, இதுவும் பூ பூக்குது, அழகாக இருக்குது இந்த கலரு. ஸோ பாருங்கள், இதெல்லாம் கட் பண்ணணும். நல்லா மலர்ந்துருச்சு இந்த செடி. ஸோ இது வந்து ஒரு 7 டேஸ் ரோஸு. இது வந்து மண்ணில் தான் இருந்துச்சு, மண்ணில் வளரல. இது எடுத்து நம்ம கொக்கோ பீட்டில் இப்போ ரீசெண்டாக பாட் பண்ணோம். ஸோ இப்போ தரையில் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 20 கொக்கோ பீட்டில் இருக்குது, 20 வந்து சிண்டரில் வளர்க்குறேன். இப்போ ரீசெண்டாக நம்ம கேஎஸ்ஜி புஷ்பாஞ்சலி பிளான்ட் ரோஸ் வேர்ல்டில் வாங்கின செடியெல்லாம் தரையில் இருக்குது. இது குட்டி குட்டி பாட்டில் வச்சுருக்கேன். இதெல்லாமே கொஞ்சம் க்ரோத் ஆனதுக்கப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ரீபாட் பண்ணணும். அடுத்த வருஷம் இது எல்லாமே, இது நிறைய டிஏ ரோஸ் இருக்குது. அடுத்த வருஷம் இது நல்லா பெருசு பெருசாக வளர்ந்து பூ பூக்கும். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி குட்டி செடி இருந்தால் இன்னொரு தொட்டிக்குள்ளே வச்சிடணும், இல்லைன்னா கீழே விழுந்துடும். உங்களுக்கு க்ரிப்பு பிடிக்காத கீழே விழுந்துடும். Thank you friends.